மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்தும் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களின் நிர்வாகிகளே, தலைவர்களே, செயலாளர்களே மற்றும் உறுப்பினர் பெருமக்களே, மூத்த இளம் வழக்கறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து டெல்லியில் புதுவை மாநிலத்தை சேர்ந்தவங்களும் தமிழகத்தை சேர்ந்த மாநில வழக்கறிஞர்கள் வந்து இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து வேணான்னு சொல்லி போராட்டம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க நேற்று 1000 பேருக்கு மேலே. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த போராட்டத்தை நீங்கள் என்ன முன் வைக்கிறீங்க?
நேற்று தமிழகம், புதுச்சேரி இந்த இரண்டு மாநிலங்களை சார்ந்த வழக்கறிஞர்கள் கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே டெல்லியில் ஜந்தர் மந்தர், அந்த மாநகரத்தில் ஜந்தர் மந்தரில் பாஜக அரசாங்கம் ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அமலாக்கப்படும் என்று சொன்ன 3 கிரிமினல் சட்டங்கள் இருக்குல்ல, அந்த சட்டங்கள் அமலாக்கத்தை நிறுத்தி வைக்கணும், அதில் மோசமான சரத்துக்களை திருத்தணும். ஆக மீண்டும் பாராளுமன்றத்திலையும் மக்கள் மத்திய விவாதத்தை நடத்தி தான் உருவாக்கணுமே ஒழிய அது அமலாக்கக்கூடாதுன்ற அடிப்படையில் அந்த போராட்டத்தை நேற்று நடத்தினாங்க. வழக்கறிஞர்கள் நடத்திய போராட்டத்தை ஆதரித்து அனைவரும் எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் ஆதரித்து பேசியிருக்கிறாங்க, எம்பிக்கள் ஆதரித்து பேசியிருக்கிறாங்க. இது டெல்லியில் மட்டுமில்லை, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மட்டுமில்லை, இந்தியா பூரா எல்லா மாநிலங்கள்லேயும் வழக்கறிஞர்கள், அரசியல் கட்சிகள் இந்த சட்டத்தை அமலாக்கக்கூடாது, நிறுத்தி வைக்கணும், விவாதிக்கணும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஏன்? அதாவது இந்த சட்டத்தை நிறைவேற்றி விதமே ரொம்ப மோசமானது. குறிப்பாக இந்த 3 மசோதாக்களை நிறைவேற்றி, முதல் விஷயம் சட்ட ஆணையத்தினுடைய கருத்தை கேட்காம எந்த சட்டத்தையும் நிறைவேற்றக்கூடாது. சட்ட ஆணையத்தில் கருத்தையும் கேட்கல, மசோதா நகலையும் அனுப்பலை, பொதுமக்கள் மத்தியில் விவாதத்துக்கும் விடலை. அடுத்து பல்வேறு அமைப்புகள், வழக்கறிஞர் சங்கங்கள் கொடுத்த கருத்தை கணக்கில் எடுக்காமல் கடந்த நாடாளுமன்றத்தில் 18வது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக கடைசி கூட்டத்தன்னைக்கு எதிர்கட்சி எம்பிக்கள் கிட்டத்தட்ட 146 பேர் சஸ்பெண்ட் பண்ணி வெளியேற்றிட்டு ஒரு வாய்ஸ் ஓட்டில், குரல் ஓட்டில் இந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? இது வந்து பிரிட்டிஷ்காரங்காலத்தில், காலனி ஆதிக்க காலத்தில் நிறைவேற்ற மோசமான சட்டம், அதெல்லாம் மாற்ற போகிறோன்னாங்க. ஒரு புடலங்காயும் பண்ணலை. ஒன்று ரெண்டு விஷயம் சொல்ல முடியும். குறிப்பாக 124A இந்திய தண்டனை சட்ட IPC என்பது தேச துரோக வழக்கு போடக்கூடிய ஒரு பிரிவு. ஆனால் காந்திஜி கைது செய்யப்பட்டிருக்காரு, நேரு கைது செய்யப்பட்டிருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் சுந்தரையா, AK Gopalan, EMS MP எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மீரட் சதி வழக்கும், கான்பூர் சதி வழக்கும் கம்யூனிஸ்ட் போட்டது இந்த 124A இந்த பிரிவு வச்சு தான் தொடர்ந்து ஆட்சேபம் இருந்தது. சமீப காலத்தில் கிட்டத்தட்ட 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் 124A கூடாது, இதை ரத்து பண்ணணும், அது தேவையில்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த இந்திய தண்டனை சட்டத்தில் அந்த 124Aவை மீண்டும் சேர்த்துருக்கிறாங்க.
இப்போ புதுசாக 124A இல்லை, 152 வேற ஒரு பேருக்கு வேற ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. சொல்லப்போனால் பழைய 124A விட இதில் மோசமான சரத்து இருக்குது. ஏற்கனவே இது தேச துரோகம்னு சொன்னால் அது அந்த செக்ஷன் வந்து வழக்கு போட்டான். இந்த செக்ஷன் என்ன இருக்குது, 152ல் மத்திய அரசாங்கத்தை விமர்சித்தாலே தேச துரோக வழக்கு போடலாம், அரெஸ்ட் பண்ணலாம், ஜாமீனில் வர முடியாம உள்ள வைக்கலாம். ஆகவே இந்த சட்டத்தை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒன்று. அடுத்தது, வழக்கமாக யாராவது ஒருவர் கைது செய்யப்பட்டால் 24 மணி நேரத்துக்குள்ளே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணணும். இது பழைய சட்டம். ஆனால் இப்போ வந்து அப்படி தேவையில்லைன்னு இருக்குது. எத்தனை 15 எத்தனை நாள் வச்சிருக்கலாம் போலீஸு, என்ன ஆகும்? ஏற்கனவே இப்போ லாக்அப் டெத்து, லாக்அப் மரணங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட மோசமான சரத்தை புதுசாக வந்து அரெஸ்ட் பண்ணால் உடனடியாக நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு சரத்து புதுசாக சேர்த்துருக்குறாங்க. அடுத்து ஏற்கனவே யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா சீரியஸான கேஸாக இருந்தால் அந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணி எஃப்ஐஆர் போடணும். புது சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, எஃப்ஐஆர் போட வேண்டியதில்லை, 5 நாளைக்கு வச்சுருக்கலாம், அப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், புலனாய்வு பண்ணலாம். போலீஸ் ஸ்டேஷன் கட்ட பஞ்சாயத்தினுடைய இடமா மாறிடும். அடி வாங்கி அடிபட்டான் உதைப்பட்டான் இது பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வந்து போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா எஃப்ஐஆர் போடலைன்னு சொன்னால் எஃப்ஐஆர் போட வேண்டாம், 5 நாளைக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணலான்னு புது சட்டம் சொல்லுது. இப்படி உதாரணமாக உங்களுக்கு யாராவது ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க தீர்ப்பு. அந்த ஆயுள் தண்டனை கொடுத்தா அதை ஒரு கட்டத்தில் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கருணை மனு கொடுக்கலான்ற பழைய சரத்து. அந்த கருணை மனு ஆயுள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய அவர் மட்டும் இல்லை, யார் வேணாலும் கொடுக்கலாம். இப்போ என்ன சட்டத்தை திருத்திட்டாங்கன்னு சொன்னால், ஒரு ஆயுள் தண்டனைக்கு உள்ள கைதியை உள்ளே இருக்காருன்னு சொன்னால் அவருக்கான கருணை மனுவை அவர் மட்டும்தான் கொடுக்கணும். இப்படி உங்களுக்கு வந்து இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட் 3 சட்டத்திலையும் ஏதோ அந்த காலனி ஆதிக்க காலத்தில் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கொண்டு வந்து நீக்கலை, அதை விட மோசமான சட்டத்தை இவங்க சேர்த்துருக்கிறாங்க. அதுக்கு என்ன நோக்கம் சொன்னால், ஏற்கனவே பயங்கரவாத நடவடிக்கை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க, அதில் அரசியல் தலைவர்கள் பூரா உள்ளே வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பண மோசடி தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. டெல்லி மாநில முதலமைச்சர் உள்ளே இருக்கார், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டு ரிலீஸ் ஆகியிருக்கார், இன்னும் பல பேர் மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஆக ஒட்டுமொத்தமாக இன்றைய மத்திய அரசாங்கம் தங்களுடைய இந்து ராஷ்டிரா இந்துத்துவா என்ற அந்த பாணியில் அவங்க நிகழ்ச்சிகளை அமுலாக்குவதற்காக ஒரு எதேச்சிகர ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த உபா சட்டம், பண மோசடி தடுப்பு சட்டம், இது உங்களுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி ஆக்டுன்னு இருக்குது. ஒரு படம் எடுத்தால் சென்சார் போர்டு பரிசீலனை பண்ணி ரிலீஸ் பண்ணணும், கிளியர் பண்ணணும். பழசு இப்போ என்னன்னு சொன்னால், அந்த சென்சார் போர்டே ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாலும் சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் அதை தடுத்து நிறுத்த அதிகாரம் மத்திய அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு அறிவிக்கப்படாத அவசரகால ஆட்சி நடத்துவதற்கும் மனித உரிமை பறிப்பதற்கும், யார் எழுத்து கேட்குறாங்களோ ஜாமீன் வழக்கு போடுவதற்கும் இப்படி செஞ்சு ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய அதாவது அந்த அரசாங்கத்தை என்ன சொல்லுவோம், கம்யூனல் கார்பரேட் நெக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு புறத்தை இந்துத்துவ அஜெண்டா அமலாக்குறது, மறுபுறத்தில் கார்பரேட் நலனுக்கு ஆதரவாக இருக்கிறது. இப்போ என்ன ஒரு செய்தி வந்திருக்கு, விவசாயிகளுக்கு கடன் கொடுக்குற வேலையை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அதானி குழுமும் சேர்ந்து கொடுப்பாங்க. எதுக்கு இது? இப்போ நீங்கள் வந்து அம்பானி வீட்டு கல்யாணம் வந்து 5000 கோடின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவனோட லட்ச லட்சம் பல லட்சம் கோடி ரூபாய் அவன் வாங்கின கடனை அது மத்திய அரசு ரத்து பண்ணியிருக்கு. ஏன்னா அதுதான் வந்து கார்பரேட் நலன். அது கார்பரேட் நலனை அரசை நடத்துவதற்கும் இந்துத்துவ இந்து ராஷ்டிரா மாற்றுவதற்கும் அவங்களுடைய அஜெண்டா இருக்குல்ல, அதை அமுலாக்குவதற்கு தொடர்ந்து பல சட்டங்களை திருத்தி அறிவிக்கப்படாத அவசரகால ஆட்சியாக மாற்றிய இந்த அரசாங்கம் என்பது இந்த 3 சட்ட திருத்தியதும் எதேச்சிகார அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக. ஆகவே நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல, அந்த சட்டத்தை அமலாக்காத நிறுத்து மீண்டும் விவாதிச்சு. ஆகவே இந்த 3 சட்டங்கள் என்பதே அது வந்து உங்களுக்கு மோசமான ஒரு பாசிச ஆட்சியை கொண்டு போகக்கூடிய நோக்கத்தோடு தான் அதில் புதிய செக்ஷன் சேர்த்துருக்கிறாங்க. ஒட்டுமொத்த சட்டத்தை பூரா வேண்டான்னு சொல்லலை, இவங்க இந்த BJP அரசாங்கம் சேர்த்திருக்கிற அந்த சட்டங்களை திருத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. ஆகவே இந்த போராட்டம் தொடரும். அந்த சட்டத்தை அமலாக்கத்தை நிறுத்தணும், சட்டத்தை திருத்துகின்ற போராட்டம் என்பது சட்டத்தை திருத்துகின்ற வரையில் இந்த போராட்டம் தொடரும் என்பதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ வந்து இந்த சட்டங்கள் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது?
இப்போ எவ்வளோ பெரிய கோளாறுன்னா, அரசியல் சட்டத்திலே என்ன இருக்குது, மத்திய அரசாங்கம் இயற்றக்கூடிய சட்டங்களை அதுக்கு வந்து ஆங்கில மொழியில்தான் அந்த சட்டத்துக்கு பேரும் சட்டத்துக்கு சரத்து இருக்கும்னு சொல்லுது. அப்புறம் மொழியாக்கம் பண்ணி ஹிந்தியில், தமிழில், மலையாளம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த 3 சட்டத்துக்கு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், யார் வாயிலும் நுழையாது. இது என்ன கோளாறுன்னு சொன்னால், இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னாடி பதிவு பண்ண கேஸெல்லாம் பழைய சட்டத்தில், ஜூலை 1க்கு பிறகு பதிவு பண்ண கேஸெல்லாம் புதிய சட்டத்தில். இப்படி மிகப்பெரிய கோளாறு பிரச்சனையை உருவாக்க போகுது. அந்த அடிப்படை இது வந்து மக்களுக்கு இதால் வந்து பலனும் கிடையாது. மக்களுக்கு இருக்கக்கூடிய மனித உரிமை, ஜனநாயக உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு மோசமான சட்டம் 3 என்பது தான் நான் சொல்ல விரும்புகிறேன். 3 சட்டங்களை முழுமையாக வாபஸ் வாங்கிட்டு புதுசாக 3 சட்டத்தை கொண்டு வரும்னு சொல்லலை. இந்த 3 சட்டங்களில் திருத்தம் தேவைப்படுகிறது. அந்த திருத்தத்தை கொண்டு வரலாம். அதற்கு மாறாக 3 சட்டத்தை புதுசாக வாபஸ் வாங்கின மாதிரி சொல்லிட்டு அதில் கிட்டத்தட்ட 80, 70, 80% சட்டங்களை அப்படியே சேர்த்து புதுசாக இவங்களுக்கு தேவை ஜனநாயக உரிமை சட்டங்களை சேர்த்துருக்காங்க பாருங்க. ஆகவே ஏற்க இந்த சட்டத்தை நிறைவேற்றிய விதமும் தவறு, அந்த சட்டத்தை சேர்த்துக்கூடிய அந்த புதிய சரத்துக்களும் தவறு. அப்போ ஒட்டுமொத்தமாக அமலாக்கிறதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்பது தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நான் வற்புறுத்துகிறேன்.